அனைவருக்கும் ஆத்மிக் ஞானகுருவின் அன்பு வணக்கங்கள். வரலட்சுமி விரதம் குறித்த இரண்டாவது பதிவு. அந்த பூஜையின் போது தாலி கயிறு செட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, மஞ்சள் கயிறு, மஞ்சள் கிழங்கு இதெல்லாம் வச்சு கடையில் விற்பாங்க. அது கண்டிப்பாக வாங்கி வச்சுருக்கணும். அந்த பூஜையில் வச்சு வணங்கணும். பூஜையின் போது சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு கேட்பீங்க. மந்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன மந்திரம் எல்லாம் மகாலட்சுமி மந்திரம் தெரியுமோ அதை சொல்லுங்கள். மந்திரம் தெரியாதவர்கள் மந்திரங்கள் மகாலட்சுமியை போற்றுகிற போற்றிகள் இருக்கும், அதை சொல்லுங்கள். அதுவும் தெரியாதவர்கள் மகாலட்சுமியை போற்றி அப்படிங்கிற ஒரே வரியை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த பூஜையின் போது கண்டிப்பாக வைக்கப்பட வேண்டிய விஷயம் வந்து இந்த தாலி கயிறு செட்டு வந்து கண்டிப்பாக ஒரு எத்தனை வே முடியுமோ ஒரு இருபது முப்பது அப்படின்னு வாங்கி வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு கும்பிடுங்க. தீப தூபங்கள்லாம் வழக்கமாக உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணி முடித்து நைவேத்தியத்தை சமர்ப்பணம் செய்த பிறகு இந்த தாலிக்கயிறு செட்டை வீட்டுக்கு வந்திருக்கிறவங்களுக்கு அந்த நைவேத்தியத்தோடு சேர்த்து கொடுங்க, ரொம்ப நல்லது. பெரியவர்களை அழைத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு வந்து வாங்குறது வந்து ரொம்ப சிறப்பு. அதற்கு பிறகு வீட்டிற்கு வருகிறவர்களுக்கு அன்று நிறைந்த மனதோடும் மலர்ந்த முகத்தோடும் ஒவ்வொருவரையும் வரவேற்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுது. அன்றைக்கு கொஞ்சம் படபடப்பு இருக்கக்கூடாது, உங்களுக்கு முகத்தில் கோபம் இருக்கக்கூடாது. முடிந்தவரை பெண்கள் சாந்தமாக அன்றைக்கு பேசுவது அப்படிங்கிறது அந்த சக்தியை இன்னும் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் நிலைநிறுத்தும். இதற்கு பிறகு அந்த காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வைக்கிறீங்க. வச்ச பிறகு உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ பூஜை பண்ணிக்கங்க. அன்றைக்கி காலையில் நல்ல நேரம் பார்த்து சாமி கும்பிட்டுக்குங்க. அன்று மாலை வாய்ப்பு இருந்தால் இன்னும் ஒரு பூஜை எனக்கு பண்ணிங்கன்னா அந்த சக்தி வந்து உங்கள் வீட்டில் நிலைச்சிருக்கும். அப்படி பண்ணும்போது குன்றின் மணி கிடைச்சது அப்படின்னா ஒரு பாலித்தீன் கவரில் குன்றின் மணியை ஓப்பன் பண்ணி திறந்து அந்த கலசத்துக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கிவிடும் இந்த குன்றுமணி வைக்கிறதுனால. வச்சிங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பு.
எல்லாம் முடிஞ்ச பிறகு அடுத்த நாள் வரை இருக்க வேண்டும். நம்ம கணக்குப்படி மூன்று முறை தீபாராதனை காட்டப்பட்டிருக்க வேண்டும். ஒன்று வந்து பூஜை பண்ணி முடித்த உடனே, அப்புறம் அன்று சாயந்தரம் வாய்ப்பிருப்பவர்கள் தயவு செய்து செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பீங்க. அன்றைக்கி சாயந்தரம் ஒரு தடவை ஒரு சின்ன பூஜை, அதற்கு அடுத்த நாள் காலையில் சனிக்கிழமை காலையில் ஒரு பூஜை. இந்த மூன்று பூஜை, ஃபஸ்ட்டு பூஜை ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணுங்கள், நைவேத்தியம்லாம் நிறைய வச்சு அப்படி பண்ணுங்கள். அடுத்த மாலையில் பண்ணுற பூஜையில் குன்றிமணி மட்டும் வச்சுட்டு கொஞ்சம் சிம்பிளாக தீபதூபம்லாம் காட்டுங்க. அதுக்கு அடுத்த நாள் அது கூட அவசியம் இல்லை, வெறும் தீபதூபம் மட்டும் காட்டிட்டு வச்சுட்டு அன்றைக்கு காலையில் ஒரு பத்து நாற்பத்தி அஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த கலசத்தை கொண்டு போய் உங்களுடைய பீரோ பணம் வைக்கிறீங்கல்ல, அந்த பீரோவை திறந்து அதற்கு முன்னாடி பிடிச்சு வணங்குங்க. நிரந்தரமாக நீ இந்த இடத்துல வாசம் பண்ணணும், எங்களோட நிரந்தரமாக நீ இருக்கணும்னு சாமி கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு வீட்டில் எங்கெல்லாம் நீங்கள் செல்வங்களை சேர்த்து வச்சுருக்கீங்களோ, சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துலலாம் இந்த கலசத்தை வச்சு சாமி கும்பிட்ட பிறகு அந்த கலசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கலைச்சிடலாம். கலைச்சிட்டு அதில் இருக்கிற விரலி மஞ்சள் எடுத்து பணப்பெட்டியில் வச்சுருங்க. அந்த மஞ்சள் கிழங்கு எடுத்து நீங்கள் தேய்ச்சி குளிக்கலாம். அதற்கு பிறகு அங்கே இருக்கிற அந்த அரிசியில் போட்டு இருக்கிற பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பயன்படுத்துங்க. காயின் அதெல்லாம் தூக்கி பணப்பெட்டியில் வச்சுருங்க. அந்த அரிசியை வந்து சமையலுக்கு பயன்படுத்திடாமல் சர்க்கரை பொங்கல் அந்த மாதிரி ஒரு சாமிக்கு சம்பந்தப்பட்ட இறைவனுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதை பயன்படுத்துங்கள். அந்த தட்டுக்கு தட்டில் கொஞ்சம் அரிசி வச்சுருப்பீங்க, ஏற்கனவே கலசம் கட்டும்போது வாழை இலையில் கொஞ்சம் அரிசி வச்சுருப்பீங்க. இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வெல்லம், அச்சு வெல்லமோ அல்லது மண்டை வெல்லமோ வாங்கி அல்லது நாட்டு சர்க்கரையோ வாங்கி அந்த அரிசியில் அதை கலந்து அதை சனிக்கிழமை சாயந்தரம் மூணு மணிக்கு மேலே பசு மாடுகளுக்கு, அது மாடு வந்து வந்துச்சு அப்படின்னா அதுவும் பூஜையில் வைக்கப்பட்ட வாழைப்பழத்தையும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களையும் வீட்டில் பார்க்கலாம். இதை வந்து அப்போ செஞ்சுருங்க. அந்த தேங்காயை சமையலுக்கு தயவு செய்து பயன்படுத்திடாதீங்க. அதை உடச்சி சில்லு சில்லாக எடுத்து நமக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து விடுவது அல்லது நாமே சாப்பிடுவது நல்லது. இந்த வரலட்சுமி விரதம் குறித்த உங்களது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கேட்கலாம். நன்றி.